வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி இருநூத்தி இருபத்தி இரண்டு ஆறு தக்ஷகாண்டம் இருபது யாக சங்கார படலம் திருவிருத்தங்கள் அறுபத்தி ஒன்று முதல் நூத்தி இருபது வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் யாக சங்காரப் படலம். அலக்கட்படும் இமையோர்களும் அருமாமுனிவரரும் மிலக்கட்படு மறையோர்களும் நெடுநீர்க்கடலாக கலக்குற்றனர் வரையாமெனக் கரத்தால் புடைத்துதிர்த்தார் புலக்கிற்றரளாகச் சின துயர் மால் கரி ஒத்தே. முடிக்கும் திரள் பெருங்கோளரி முழங்கிற்றன முரணால் இடிக்கின்றனர் கலைமானென இமையோர் தமை விரைவில் பிடிக்கின்றனர் அடிக்கின்றனர் பிறழ் பற்கொடு சிரத்தை கடிக்கின்றனர் ஒடிக்கின்றனர் களத்தை பொறு களத்தில் முறிக்கின்றனர் தடந்தோள்களை முழு வெண்புடன் உடலம் கரிக்கின்றனர் அடி நாவினை களைகின்றனர் விழியை பறிக்கின்றனர் மிதிக்கின்றனர் படுக்கின்றனர் சங்கம் குளிக்கின்றனர் குடிக்கின்றனர் குருதி புனல் தனையே எடுக்கின்றனர் பிளக்கின்றனர் எரிகின்றனர் எதிர்போய் தடுக்கின்றனர் உதைக்கின்றனர் தடந்தாள் கொடு துகைத்து படுக்கின்றனர் தலை சிந்திட படை யாவையும் தொடையா பிடுக்கின்றனர் மடுக்கின்றனர் மிகு மோனினை பகுவாய். நெரிக்கின்றனர் சிலர் சென்னியை நெடுந்தாள் கொடு மிதியா உரிக்கின்றனர் சிலர் யாக்கையை ஒரு சிற்றிலர் மெய்யை எரிக்கின்றனர் மகத்தி இடை இழுத்தார்கடத்திட்டே பொறிக்கின்றனர் கரிக்கின்றனர் புகைக்கின்றனர் அம்மா. அகழ்கின்றனர் சிலர் மார்பினை அவர் தங்குடர் சூடி மகிழ்கின்றனர் நகைக்கின்றனர் மதக்கின்றனர் சிவனை புகழ்கின்றனர் படுகின்றதோர் புலவோர் தமை காணா இகழ்கின்றனர் எரிந்தே படை ஏற்கின்றனர் அன்றே. கரக்கின்றதோர் முனிவோர்களைக் கண்டே தொடர்ந்து ஓடி துறக்கின்றனர் பிடிக்கின்றனர் துடிக்கும்படி படிமேல் பிறக்குன்று கொடு அரைக்கின்றனர் தெளிக்கின்றனர் சிலவோன் பிறக்கின்றதோர் கழுகின் தொகைக்கீகின்றனர் மாதோ. நெய்யுண்டனர் ததியுண்டனர் பால் உண்டனர் நீடும் துய்யுண்டனர் இமையோர் கடன் தொகைக்காமென உய்க்கும் ஐயுண்டதோர் அவியுண்டனர் மக வேள்வியில் வந்தே நையுண்டவர் உயிர் கொண்டிடும் நாளுண்டவர் எல்லாம் உகத்துக்கடை அனலைக் கடல் உவர் நீர் தணித்தெனவே மகத்தில் திரிவித வேதியில் வைகும் கனல் அதனை மிகத்துப்புற உளதென்று கொல்வியப்பா தமதுயிரின் அகத்து புனல் விடுத்தே விரைந்தவித்தார் மகம் அழித்தார். தடை கொண்டதோர் சிறைதோருள சாலை கதவெல்லாம் அடைக்கின்றனர் தழலிட்டனர் அவனுற்றவர் தம்மை துடைக்கின்றனர் கலசத்தொடு தொடர் கும்பமும் விரைவால் உடைக்கின்றனர் தகர்க்கின்றனர் உதிர்க்கின்றனர் ஒடுவை தவக்கண்டகத் தொகையாத்திடத் தனி மாமகத்தரியில் துவக்குண்டையரணி மேதகு துகடி பசு நிறையை அவிழ்க்கின்றனர் சிலர் கங்கையின் அலையிற் செலவிடுவார் திவக்கும்படி வானோச்சினர் சில வெற்றினர் படையின். பங்கங்கள் படச் செய்திடு பதகன் மகந்தனில் போய் கங்கங்களை முறிக்கின்றனர் கவின் சேரர மகளிர் அங்கங்களை கரிக்கின்றனர் அறுக்கின்றனர் அதனை எங்கெங்கனும் உமிழ்கின்றனர் எரிகின்றனர் எவரும். படுகின்றவர் வருமூர்தியும் படர்வானமும் தேரும் சுடுகின்றனர் அவர் கொண்டிடு தொலைவில் படைக்கலமும் இடுகுண்டல முடி கண்டிகை அவையும் தழலிட்டே கடுகின்றுகளாகப் பொடி கண்டார் திரள் கொண்டார்.
அடிக்கொண்டதோர் மகச்சாலையுள் அமர் வேதியை அடியால் இடிக்கின்றனர் பொடிக்கின்றனர் இரும் தோரண தொகையை ஒடிக்கின்றனர் பெரும் தீயினை உமிழ்கின்றனர் களிப்பால் நடிக்கின்றனர் இசைக்கின்றனர் நமனச்சுரும் திறத்தோர் தருமத்தினை அடுகின்றதோர் தக்கந்தன குறவா மறுமக்களை பிடிக்கின்றனர் வாயார் புகழுண்ணா கருமத்தினை புரிகின்றனர் கரத்தால் அவர் உரத்தே உருமுற்றென புடைக்கின்றனர் உமிழ்வித்தனர் அவையே. தரிக்கின்றனர் சில தேவரை தலை மாமயிர் முழுதும் பறிக்கின்றனர் சில தேவரை பாசம் கொடுதறியில் செரிக்கின்றனர் சில தேவரை செந்தி இடை வதக்கி கொறிக்கின்றனர் சில தேவரை கொலை செய்திடும் கொடியோ நாற்றிக்கினும் எரிகின்றனர் சிலர் தங்களை நல்லூன் சேற்றுத்தலை புதைக்கின்றனர் சிலர் தங்களை சென்னி ஆற்றுக்கிடை விடுக்கின்றனர் சிலர் தங்களை அண்ட காற்றுக்கிரையிடுகின்றனர் சிலர் தங்களை பலரும். இடைந்தாரையும் விழுந்தாரையும் எழுந்தாரையும் எதிரே நடந்தாரையும் எரிந்தாரையும் நகை உற்றிட இறந்தே கிடந்தாரையும் இருந்தாரையும் கிளர்ந்தாரையும் விண்மேல் படர்ந்தாரையும் அவர்கேற்றதோர் பல தண்டமும் புரிந்தார். உலக்குற்றிடு மகம் கண்டழுதுளம் நொந்தனர் தளரா மலக்குற்றிடும் மணங்கோர் தமை வலிதே பிடித்தீர்த்து தலக்கட்படு மலர் பொய்கையை தனிமால் கரி முனிவால் கலக்கிற்றன புணர்கின்றனர் கணநாதரில் சிலரே. குட்டென்பதும் பிளவென்பதும் கொல்லென்பதும் கடிதே வெட்டென்பதும் குத்தென்பதும் உரி என்பதும் விரைவில் கட்டென்பதும் அடி என்பதும் உதை என்பதும் களத்தே எட்டென்பதோ திசை எங்கனும் எவரும் புகழ்வனவே. கையற்றனர் செவியற்றனர் காலற்றனர் காமர் மெய்யற்றனர் நாவற்றனர் விழியற்றனர் மிகவும் மையுற்றிடு களமற்றனர் அல்லான் மலரயன் சேய் செய்யுற்றிடு மகத்தோர்களில் சிதைவற்றவர் இலையே.
இத்திரம் யாரையும் ஏந்தல் தானையும் பத்திரி சேனையும் பரவித் தண்டியா மெத்தொரு மலைகழு வேலையில் பல மத்துருகின்றன மகத்தை வீட்டவே. செழுந்திரு உரத்திடை பெருமந்துற்றிட தொழுந்திரல் பரிசனன் தொலையமாயவன் அழுந்திடு கவலொடும் மயர் உயிர்த்தவன் எழுந்தனன் மகம் படும் இறப்பு நோக்கினான். திருத்தகும் வேள்வியைச் சிதைவின்றாகையான் அருத்தியிற் காத்ததும் அழகிதாலெனா கருத்திடை ஒன்னினன் கண்ணன் வெள்கியே உருத்தனன் மான நின்றுளத்தை ஈரவே. ஏ பரமனை இகழ்ந்திடு பான்மையோர்க்கிது வருவது முறையென மனத்துட்கொண்டிலன் பெருமருமுணர்வினன் திரள் கொள் வீரன் மேல் பொறுவது கருதினன் பொருவில் ஆழியான். உன்னினன் கருடனை உடைந்த தாதலும் தன்னொரு சீற்றமான் தழலை யாங்கொரு பொன்னிருஞ்சிறைய புள்ளரசனாக்கலும் அன்னது வணங்கியே அறிமுன் நின்றதே. நிற்றலும் அதன் கையின் நீலமேனியான் பொற்றடந்தாள் வையா பொறுக்கென்றேறியே பற்றினன் ஐம்பெரும் படையும் வேள்வியுள் முற்றுரு பூதர் மேல் முனிவுற்று ஏகினான். எடுத்தனன் சங்கினை இலங்கு செந்துவர் அடுத்திடு பவளவாயாரச் சேர்த்தியே படுத்தனன் பேரொலி பறவை தெண்டிரை தடக்கடலுடைந்திடு தன்மை போலவே. மீச்சலும் அமரர்கள் புரிந்த வேள்வியன் தீச்சிகை உதவிய சிலையை வாங்கியே தாச்சலும் வசி கெழு சரங்கள் எண்ணில ஓச்சினன் வீரனதுரவுத்தானை மேல். காளிகள் தொகைகளும் கழுதின் ஈட்டமும் கூளிகள் தொகைகளும் குழுமி ஏற்றெழி வாளிகள் தொகை சொறி மாயச் சூழ்வுரா நீளிகள் புரிந்தன நிகரில் வன்மையார். தன் துளவலங்கலன் தடம் பொற்றோளுடை அண்டனும் தன்படை அனைத்து நேர்கொடு மண்டமர் புரிதலை மற்ற எல்லையில் கண்டனன் நகைத்தனன் கடவுள் வீரனே. வெறுவரும் பெருந்திரல் வீரன் தண்டுழாய் அரியொடு போர் செய்யாதி நாயகன் திரை கடல் உலகமும் சிறிதுதானென ஒரு பெரும் தேரினை உய்த்திட்டானரோ. தாயிரன் தானெனப் பகரும் வேதமாமாயிரம் புறவிகள் அளப்பில் கேதனங் காயிரும் படைகள் மீ கலந்ததாகிய மாயிரும் தேரவன் வல்லை வந்ததே.
தேரவன் வருதலும் திரள் கொள் வீரனால் பாரிடை வீழ்ந்தயற் பங்கையாசனன் ஆறுயிர் பெற்றன அறிவு பெற்றெழீஇ நேரரு மகம் படு நிகழ்ச்சி நோக்கினான். அறிபொரு நிலைமையும் ஆடல் வீரனதுரு கெழு செற்றமும் உம்பர் தன்னிடை இரதம் வந்திட்டதும் யாவும் நோக்கியே கருதினன் யானுயுங் காலமீதெனா. விண்ணிழி தேரிடை விரைவில் நான் முகன் நண்ணினன் வலவனின் நகை முட்கோல் கொடு துண்ணென நடத்தியே தொழுது வீரனாம் புண்ணியன் தனக்கிது புகரல் மேயினாம். நீரணி பவளமை நிமலன் நிற்கிதோர் வீரணி தேர்தனை விரைவில் உய்த்தனன் தேரலர் தமையடும் திரள் கொள் வீரணி ஏறுதி துணைவியோடென்று போற்றினான். போற்றினன் இரத்தலும் பொருவில் வேதன் மேல் சீற்றமுள்ளதிலொரு சிறிது நீங்கியே ஆற்றல் கொள் வீரன் எம்மன்னை தன்னுடன் ஏற்றமொடு அதன் மிசை இமைப்பின் மேவினான். மேவிய காலையில் வெலற்கருந்திரல் சேவக அடியனேன் திறத்தைக் காண்கென தாவகல் தேரினை தண்டுழாய் முடி காவலன் முன்னுறக் கடாவி உய்ப்பவே. வரனுரு நான் முக வலவன் உய்த்திடு திருமணித் தேர்மிசை திகழ்ந்த வீரன் முன் ஒரு தனி வைய மேல் உம்பர்க்காகவே புறமட வருவதோர் புராரி போன்றனன். எல்லையில் பெரும் திரள் இறைவன் ஏறு தேர் அல்லியம் கமலமேல் அண்ணல் உய்த்திட சொல்லரும் தானையின் தொகையை நீக்கியே வல்லை சென்றிருத்ததம் மாயன் முன்னரே. பாருலகளவினும் பரந்த பைம்பொனன் தேரவன் எதிர்தலும் திருவுலாவிய கார் உருள் மேனியங் கண்ணன் கண்ணுதல் வீரனை நோக்கியோர் மொழி விளம்பினான். தெளித்த வார்ப்புணர் கங்கையஞ்சடை முடிச் சிவனை பழித்த தக்கனை அடுவதல்லால் அவன் பாலில் இழுக்கில் தேவரை அடுவதென் வேள்வியை எல்லாம் அழித்ததென்னை நீ புகலிதியால் என அறைந்தான். பாடல் சான்றிடுமாலிது புகரலும் பலரும் நாடு தொல்புகழ் வீரன் நன்றிதுவென நகையா ஈடு சேர் இமிழ் ஏற்றுடன் பயப்புலி ஏறொன்று ஆடல் செய்தல் போல் ஒரு மொழி உரைத்தனன் அன்றே.
எல்லையில்லதோர் பரமனை இகழ்ந்தவன் இயற்றும் மல்லல் வேள்வியில்ல வினுகர்ந்தோர்க்கெலாம் மறைமுன் சொல்லும் தண்டமே புரிந்தனன் நின்னையும் தொலைப்பாம் வல்ல ஏலது காத்தி என்றனன் உமை மைந்தன். வீரன் இங்கிது புகரலும் செங்கண்மால் வெகுண்டு பாரவெஞ்சிலை குனித்தனன் நாணொலிப்படுத்தி யாரும் விண்முகில் ஒன்று தன் வில்லொடும் அப்பு மாறி பெய்தன பகழியால் பூதரை மறைத்தான். கணங்கள் தம்மிசை மால்சரம் பொழிதலும் காணூ அணங்கு தன்னொடு நகை செய்து வீரனாம் அமலன் பணங்கொள் பக்ரலை பன்னகக் கிரைவனாற் படைத்த குணங்கொள் மேருவே அன்னதோர் பெரும் சிலை குனித்தான். செற்றமீக்கொள ஐயன்பில் வாங்கினன் சிறிதே பற்றி நாணொலி எடுத்தலும் ஒடுங்கின பறவை பொற்றை யாவையும் கீண்டன துளங்கின புவனம் இற்றை வைகலோ இறுதி என்று அயர்ந்தனர் எவரும். கோளிலாகிய புற்றிடை ஓரராக் குறுகி மீளில் வெஞ்சினக் குழவி கொண்டேகலின் வீரன் தோளில் வாங்கிய சிலையினில் தூணியில் துதைந்த வாளி வாங்கி உய்த்தொரு தனிமாயனை மறைத்தான். செங்கணாந்தனை மறைத்த பின் மற்றவன் செலுத்தும் துங்க வெங்கணை யாவையும் பொடிபடத் தொலைப்ப அங்கொராயிரம் பகழியை ஐதனப் பூட்டி எங்கள் நாயகன் திருமணி புயத்தின் நேர் எய்தான். எய்யும் வெங்கணை யாவையும் வீரருள் இறையாம் ஐயன் நாசுகம் ஆயிரம் ஓச்சினன் அகற்றி பொய்யனக்கரியோன் நுதல் மீமிசை ஒருதன் வெய்ய புத்திரம் ஏவினன் அவன் உளம் வெறுவ. ஏவு தொல்கணை மாயவன் நுதலிடை இமைப்பின் மேவுகின்றுழி அனையவன் தளர்தலும் வீரன் வாவு தேர்மிசை ஊன்றினன் சிலையை வார்க்கணையும் தூவுகின்றிலன் மாலிடர் நீங்குறும் துணையும். இந்நல்ல துணை அகன்று மாலெதிர்தலும் எமது மன்னும் நேர்ந்தனன் இருவரும் வரிசிலை வளையா பொன்னின் வாளிகள் பொழிந்தனர் முறை முறை பொருதார் அன்ன பான்மையர் செய்த போர் யாவரே அறைவார். மாறு கொண்ட போர் இவ்வகை புரிதலும் பயத்தால் வீறு கொண்டுயர் முக்கணான் வெய்ய தீவடவை கூறு கொண்டதோர் படையினை ஓச்சலும் குவட்டில் ஏறு கொண்டலை அனையவன் உரத்தில் எய்தியதே.
எய்து காலையில் உளம் பதை பதைத்திட இறங்கி பெய்துயிர்ப்புடன் உணர்வொரீஇ உளம் நனிமெலிந்து நொய்தின் மையலை நீங்கலும் முகுந்தனை நோக்கி செய்தி போரென உரைத்தனன் சரபமாம் திரலோன். மெய்வதத்தினை யாவர்க்கும் விரைவினில் இழைக்கும் தெய்வதப்படை முழுவதும் செங்கண்மால் செலுத்த அவ்வனைத்தையும் அனைய அப்படைகளால் அகற்றி கவ்வை முற்றினன் நுதல் விழி அளித்திடும் கடவுள். தேன் திகழ் பங்கையத் திருவின் நாயகத் தோன்றல் தன் படைக்கலம் தூண்ட எங்கணும் சான்றென நின்றவன் தனையன் வீரமாம் வான் திகழ் படை தொடா வல்லை மாற்றவே. அரியதன் பின்னுறாதி வீரன் மேல் பொறுகணை அளப்பில பொழிய மாற்றியோர் சரமது செலுத்திமார் சார்ங்கம் ஒன்றையும் இரு துணிப்படுத்தினன் இறைவன் மைந்தனே. பின்னுமத்துணைதனில் பெருந்திரற் பெயர் முன்னவன் இருகணை முறையின் ஓச்சியே பன்னகமிசைத்துயில் பகவன் ஊர்திதன் பொன்னிரும் சிறையினை புவியில் வீழ்த்தினான். ஆயதோர் அமைதியில் ஆழியங்கையான் மாயவன் ஆதலின் வரம்பில் கண்ணரை மேயின காதலின் விதிப்ப வீரன் முன் பாயிருள் முகிலெனப் பரம்பினாரோ.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.